முதல் முதல்ல ஒரு விண்கலம் போச்சா சந்திரனுக்கு? சந்திரனுடைய நிலத்துல முதல் முதல்ல கால் வச்சது யாரு சொல்லுங்க? தான் எல்லாருக்கும் தெரியுமே. எப்படி தெரியும்? நான் சொல்லவா எப்படி தெரியும்னு? சிலதுக்கு தான் படிச்சு தெரியும். நம்மள நிறைய பேருக்கு சந்திரனை தொட்டது யார், ஆம்ஸ்ட்ராங்கோ, அதுலதான் தெரியும் நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் ஃபர்ஸ்ட் தொட்டதுன்னு. இந்த வரலாறு தெரியுமா? ஃபர்ஸ்ட் போய் சந்திரன் மண்டலத்துல இறங்குச்சுல விண்கலம், அதுல ஓட்டிட்டு போன பைலட் இருக்கார்ல, அந்த பைலட்டு நீல் ஆம்ஸ்ட்ராங் கிடையாது. நான் இதை சொன்னேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு உண்மையாவே ஒரு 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 வெளிச்சம் கிடைக்கும், ஒரு சின்ன ஒளிவட்டம். அந்த களத்தை ஓட்டிய பைலட் பேரு எட்வின் சி ஆல்ட்ரின். பன்னெண்டு வருஷம் மூன்வாக் பண்ணவன், மூணு வருஷம் வீட்டுக்கு கூட போகாம புவியியல் சக்தி இல்லாமல் இருக்கின்ற இடத்தில் நீந்தி நீந்தி நடந்து நடந்து பயிற்சி பெற்ற இன்டென்ஸ் ட்ரெயினர் அந்த களத்தின் பைலட். பக்கத்துல இருக்கிறான்ல, அவன் பேரு நீல் ஆம்ஸ்ட்ராங். அவன் கோ பைலட். அவன் ஸ்பேஸ்மேன் கிடையாது, அவன் சீமேன். கடல் கடலிலே கப்பலிலே பயிற்சி பெற்றவன், ஆழ்கடல் குதி குதிச்சு குதிச்சு பயிற்சி பெற்றவன். அங்க புவியீர்ப்பு சக்தி இருக்காது, பயங்கர பயிற்சி அவனுக்கு. அங்க பயிற்சி பெற்றவன் இங்க வந்து ஜெயிச்சுட்டான், இங்க வந்துட்டான். அவனுக்கு ஒரு ரெண்டு வருஷம் ட்ரைனிங். இப்போ ரெண்டு பேரும் இருக்கிறாங்க உள்ள களத்துல. போய் களம் இறங்குச்சு. என்ன நடந்தது? உங்கள் அத்துணை பேருக்கும் சொல்லுகிறேன், நீங்கள் வாழ்க்கையில் மாணவராக இருக்கலாம், அதிகாரிகளாக இருக்கலாம், குடும்ப தலைவர்களாக இருக்கலாம், உறுப்பினர்களாக இருக்கலாம், தொழிலாளர்களாக இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். யார் வெற்றியாளர்கள்? எந்த துறையை நீங்கள் சார்ந்தவராக இருந்தாலும் அந்த துறையில் யார் ஜெயிப்பார்கள் என்பதை சொல்கிறேன். களம் போய் இறங்கிருச்சு, கதவு திறக்குது, நாசாலிருந்து அறிவிப்பு வந்தது, Now the pilot shall pass. Pilot குதிக்கலாம், ஆர்டர் வந்துருச்சு. இப்ப நான் தான் எட்வின் சி ஆல்ட்ரின் நிக்கிறேன். பன்னெண்டு வருஷம் ட்ரைனிங். என்ன ட்ரைனிங் தெரியுமா? புறா ட்ரைனிங் நினைக்கிறேன்.
அவன் குதிச்சு பழகுனதெல்லாம் வந்து ஆர்டிபிஷியல். குதிக்கும் போது கீழே பார்க்கறான், அவன் சொல்றான், அவனே எழுதுகிறான், நான் கீழே பார்க்கிறேன், புவியீர்ப்பு சக்தி இல்லை, அது எத்தகைய கேஸால நிரம்பி இருக்குன்னு தெரியாது, எந்த மாதிரி சதுப்பு நிலம்னு தெரியாது, குதிக்க வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்கிறேன், குதிப்பதற்கு என்னை தயார் செய்வதற்கு மூன்று வினாடிகள் எடுத்துக்கொண்டேன். ஷால் பாஸ் ஒன்னு ரெண்டு மூணு நாலு, fifth now the co-pilot shall pass. அப்படியே குதிச்சுட்டான் நீல் ஆம்ஸ்ட்ராங். உடனடியாக அந்த அந்த விஷயத்தை முழுமையான தியானமும் அறிவும் கொண்டு கீழே கால் வச்சான் பாருங்க. கால் பதித்தவன் வரலாற்றிலே இடம் கொண்டான். கொஞ்சம் நின்று பிந்தி யோசித்தவன் வரலாற்றில் அவன் பெயரே தெரியவில்லை என்பதாக பின்னுக்கு தள்ளப்பட்டான். முந்திக் கொள்கிறீர்களா? எந்த வேலையை நீங்கள் தொடங்கினாலும் அந்த வேலையை சிறப்பாக செய்வது அல்ல முக்கியம், முற்றுமாக சிறப்பாக செய்வது முக்கியம். முற்றுமாக சிறப்பாக செய்கிறீர்களா? உங்கள் போதி மரத்தில் உட்கார்ந்து கொண்டு நீங்கள் பெறுகின்ற ஞானம் போல் ரெண்டு வார்த்தையை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். Stay fit medically and legally. சட்டப்பூர்வமாகவும் மருத்துவ ரீதியாகவும் ஃபிட்டா இருங்க. இந்த ஃபிட்னஸ் தான் உங்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும். யாரோ ஒருவன் தொட்ட சிகரத்தை தொடுவதல்ல சிகரம் தொடுவது. உங்கள் உயரத்தின் எல்லையை தொடுகிறீர்களா? நீங்கள் சிகரம் தொட்டவர்கள். யாரையும் பார்த்து நடிக்க வேண்டாம், யாரையும் பார்த்து பின்பற்ற வேண்டாம். புரிந்து கொள்ளுங்கள், படித்துக் கொள்ளுங்கள், ஞானத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். நான் ஒரு ஆங்கிலத்தில் ஓஷோ சொல்லுவார், nobody is inferior, nobody is superior, nobody is equal either. Human are incomparable. You are you and I am I என்று சொல்லுவார். You are you and I am I. Don't compare yourself with anybody. It's a greatest hit, uh, insult for your own என்கிறான் ஹிட்லர். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருளை மெய்ப்பொருள் காணுங்கள், அமைதி காணுங்கள். காலத்தை வெல்ல முடியாது, கடந்து போகின்ற பொழுது சமாதானம் செய்து கொள்ளுங்கள். காலமே இரவு, காலமே பகல் என்றார் என் தகப்பனார். நம்மை நாமே புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு சில உதவிகள் தேவை. அந்த உதவிகளாகத்தான் இந்த புத்தகங்கள் விரித்து வைக்கப்பட்டு காத்து கொண்டிருக்கின்றன. சிறப்பானவர்கள் அதை தேடி அடைகிறார்கள். வாருங்கள், அடுத்த முறை நான் சந்திக்கின்ற பொழுது நீங்கள் உங்கள் ஞானத்தையும் நான் பெற்ற நான் என் ஞானத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய வினாடியாக அது நிகழட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு உங்கள் அத்துணை பேரிடமிருந்தும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.